அமீன், ஓபியாய்டு டெரிவேட்டிவ்ஸ், இது எல்லாத்துலேயும் முன்னணி மாநிலமாக சர்க்குலேஷன் அதிகமாக இருக்குது உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷ் இருக்குது. இது நான் சொல்ல, All India Institute of Medical Science report Supreme கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. பிசிசிஐ பிரசிடென்ட் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அது எந்த அடிப்படையில் வந்ததுன்னா, அவர் அமித்ஷாவோட பையன் ஒரே சர்டிஃபிகேட் தான், வேறு என்ன அவருக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன சம்மந்தம்? கிரிக்கெட் பேட் இது வரைக்கும் வாழ்க்கையில் தொற்றுக்காரெல்லாம் கூட நமக்கு தெரியல. இப்போ ராஜ்நாத் சிங்கோட பையன் எங்கே இருக்காங்கன்னு நமக்கு தெரியும்.
ஆனால் இதே மாதிரி ஒரு சுப்ரீம் கோர்ட்டு சில நாட்களுக்கு முன்பாக தேர்தல் பத்திரம் விவகாரத்தில் ஒரு கருத்து தெரிவித்திருக்கு.
எலக்ட்ரல் பாண்டு
அந்த கருத்தை பற்றி பிரதமர் மோடி வாய் திறக்கவில்லை. ஆனால் நேற்று வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை வரவேற்கிறார்.
இந்த மாதிரி தொடர்ச்சியாக மாற்றுக் கட்சியினரில் வந்து தன் பக்கம் மிரட்டி இல்லை அவங்கள வந்து அதிகார ஆசையை காமிச்சு இந்த சைடு அவங்க இழுக்கிறது பாஜக தான் கடந்த 10 வருஷத்தில் அதிகமாக பண்ணியிருக்காங்க. அவருக்கு வார வாரம் ஒரு அஜெண்டா, ஒரு fax மிஷின் இருக்கும்னு நினைக்கிறேன் அவரோட ஆளுநர் ஆஃபீஸில். அவரோட RSSோட நண்பர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த வாரம் இந்த அஜெண்டா பேசுங்க, இந்த வாரம் இந்த அஜெண்டா பேசுங்க அப்படின்னு சொல்கிறது. ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கராச்சாரியர் தமிழ்தாய் வாழ்த்து பண்ண உட்காந்துட்டு இருக்கிற பிக்சர் வந்தது, இருந்ததா இல்லையா?
காட்சி பார்த்துருக்கோம்.
ஏன்னா தமிழ் மொழி வந்து நீஷ மொழி. ஐயா வைகுண்டர் எதுக்காக ஒரு போராட்டம் பண்ணாரோ, எதுக்காக கொள்கையை அவர் நிறுத்தி நின்னாரோ, எப்படி உருவ வழிபாடு இருக்கக்கூடாது, மனிதநேயன் அடிப்படையில் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரோ, அதற்கு நேர்மாறாக பேசுகிறது தான் ஒரு நரேட்டிவாக வச்சுருக்காங்க.
Black and White YouTube சேனலுக்கு வந்திருக்கிற ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் டாக்டர் நாகநாதன் எழிலன் அவரை வரவேற்கிறோம்.
வணக்கங்க.
இன்னொரு மேடையில், அரசியல் மேடை தான் அது, ஆனால் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறார். தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியின் ஆதரவில் போதைப் பொருள் செழிக்கிறது, கொழிக்கிறது அப்படின்னு சொல்கிறார். பெற்றோர்கள் நீங்கள் எப்படி கவலைப்படுகிறீர்களோ அதே போல் உங்கள் பிள்ளைகளுக்கு நான் கவலைப்படுகிறேன், ஒரு பெரிய ஒரு வருத்தம் தோய்ந்த குரலில் அப்படி பேசுகிறார்.
வெளிப்படையாக ஏதாவது ஒரு கட்சியினரோ கட்சி சம்மந்தப்பட்ட பொறுப்பாளர்களோ ஏதாவது சமூக விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டாலோ, ஈடுபட்ட இடத்துல சந்தேகம் வந்தாலோ உடனடியாக அவங்க அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து வெளியில் அனுப்புறது ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் எவ்வளோ பேர் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ் வெவ்வேறுலாம் எல்லாம் பாஜகவில் சேர்றாங்க. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் நியூஸ் வருது, இவங்களுக்கு மேலே இவ்வளோ கேஸ் இருக்குது, இவங்க மேலே இவ்வளோ தூரம் ஈடுபட்டாங்கன்னு. யாராவது ஒரு எக்ஸாம்பிள் அவங்கள கட்சி விட்டு வெளியே அனுப்புறது ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் காட்ட முடியுமா? நான் ஒரு 15-20 எக்ஸாம்பிள் நான் சொல்ல முடியும். ஒரு டீ கடையில் ஏதாவது ஒரு கட்சியினர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அவர் வந்து எக்ஸ்பெல் பண்ணுறது விஷயமா இருக்கட்டும், ஒரு பொது வெளியில் வந்து ஒரு பெண் கட்சியினரை வந்து ஒரு வாய் விட்டு விமர்சனம் பண்ணும்போது உடனே அடிப்படை பொறுப்பிலேருந்து ரிமூவ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து திமுகவோட ஒரு பொறுப்பாளரில் ஈடுபட்டிருக்கான்னு கேட்ட செய்தி உடனே அடிப்படை உறுப்பினர்லேருந்து அவங்க எக்ஸ்பெல் பண்ணது திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா இது ஒரு பெரிய கடல், பெரிய கட்சி, பெரிய இயக்கம். அவங்க வந்து கட்சியில் வந்து இணையும் போது அவங்க ஸ்க்ரூட்டனி பண்ணி சேர்த்து பண்ணுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட வெறும் மருத்துவ அணியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவ அணி பொறுப்புகள் போடும்போது நிறைய குவாக்ஸ் வந்தாங்க.
அப்போ நாங்கள் வந்து ஒரு ஒருத்தையும் இன்டர்வியூ பண்ணி ஸ்க்ரீன் பண்ணி அதுக்கப்புறம் பொறுப்பு போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களாம் எக்ஸ்பெல் பண்ணுறதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நடவடிக்கைகள் திமுக தொடர்ந்து நடந்து வந்துட்டே இருக்கும். மோடி அவர்கள் சொல்கிறால இந்த போதைப் பொருள் விஷயங்கள் பற்றி 2018 All India Institute of Medical Science வந்து போதைப் பொருள் விவகாரமாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரெஸ்பான்ஸ். அந்த ரெஸ்பான்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கஞ்சா, அமீன், ஓபியாய்டு டெரிவேட்டிவ்ஸ் இது எல்லாத்துலேயும் முன்னணி மாநிலமாக சர்க்குலேஷன் அதிகமாக இருக்குது உத்தரப்பிரதேஷ் இருக்குது. இது நான் சொல்ல, All India Institute of Medical Science report supreme கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட போதைப் பொருட்கள், அதான் நான் சொல்கிற ஓபியாய்டு, கஞ்சா, அப்புறம் அமீன், இந்த மாதிரியான மேஜரான போதைப் பொருட்களை வந்து நீங்கள் 36 ஸ்டேட் கவர்மெண்ட்டு யூனிட் சேர்த்தா தமிழ்நாடு எல்லாத்துலேயும் 33வது இடம், 34வது இடத்துலாம் இருக்குது. லீடிங்கில் இருக்கிறது உத்தரப்பிரதேஷ் இருக்குது, மத்திய பிரதேஷ் இருக்குது, பீகார் இருக்குது, ஒடிசா மாநிலம் கூட இருக்குது. அந்த அறிக்கையில் நான் உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன். அப்போ என்னென்னா அவ்வளோ நடவடிக்கைகள் வந்து தமிழ்நாடு வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த ட்ரக் அகேன்ஸ்ட் டிரைவ்னு தமிழ்நாட்டு முதல் ஆரம்பித்து எல்லா டன் டன்னாக வந்து வந்து கஞ்சா வந்து கைப்பற்றுறாங்க, பிடிக்கிறாங்க, சோர்ஸ் ரிடக்ஷன் பார்க்குறாங்க, விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நிறைய போயிட்டுருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாஜக கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லெறிகிறாங்க. உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலையும் பீகார் மாநிலத்திலையும் இந்த மாதிரி மகாராஷ்டிரா மாநிலத்திலையும் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் புழக்கத்தை எவ்வளோ எண்ணிக்கை இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குதுன்னு அவன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து கல்லை வீசணுன்றாங்க.
பாஜகவினுடைய முதல் வேட்பாளர் பட்டியல் கிட்டத்தட்ட 16 மாநிலங்களில் 195 வேட்பாளர்கள் கொண்ட பட்டியல் வெளிவந்தது. கிட்டத்தட்ட இதை பார்க்கும்போது இன்னும் எந்த கட்சியும் அறிவிக்காத சூழலில் பாஜக வெளியிடுகிறது. வந்து 400 இடங்கள் வெற்றி பெறும், ஊடகங்கள் பாராட்டுகிறார்கள், இப்படி ஒரு தைரியமான கட்சின்னு. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த முதல் பட்டியலில் ஒருவர் கூட இடம்பெறவில்லை. ஆனால் 39 இடங்களில் வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு நேற்று பேசுகிறார்கள். இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அவங்களுக்கு வந்து திமுக அணி பார்த்திங்கன்னா மத சார்பின்மைக்கு மாநில உரிமைகளுக்காக ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி வந்து உருவாக்கிட்டாங்க. அடுத்தது அதிமுக வந்து தேர்தல் அரசியலுக்காகவே ரொம்ப நாள் தொடர்ச்சியாக பாஜகவோட கூட்டணியில் இருந்துட்டு பாஜக நிறைவேற்றிய அனைத்து சட்டங்கள், அது சிஏவாக இருக்கட்டும், காஷ்மீர் இஷ்யூவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவங்க கூட வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு கடைசி தேர்தல் வரும்போது அவங்க விலகி நிற்கிறாங்க. அப்போ விலகி நிற்கும்போது அங்கே பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் கூட்டணி சேர்ந்து உருவாக்குறாங்க. இங்கே பாஜக பல கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து கூட்டணி கட்சி வந்து சேரணும்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுருந்தாங்க, ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. மீட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஜிகே வாசன் மட்டும்தான் அவர் போய் உட்காந்துருக்காரு கூட. இப்போ இந்த நிலையில் வந்து கூட்டணி கட்சிகள் வரல, அதிமுகவோட மேலேயும் சவாரி செய்ய முடியாது. இப்போ தனிப்பட்ட வறுமையில் அவங்க தைரியமாக வந்து அவங்க லீடர் எங்கெங்கே நிற்க போகிறாங்க, எங்கே லிஸ்ட்டு கொடுப்பாங்க சொல்கிறதுக்கான தைரியம் அவங்களுக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து பாஜக வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அவங்க தான் இந்த சொல்கிறாங்க திமுக பார்த்து மீடியாவை மேனேஜ் பண்ணனால தான் சொல்கிறாங்களே, அவங்க வந்து இந்த என்டையர் அரசியலில் தமிழ்நாட்டில் மீடியாவை தான் அவங்க மேனேஜ் பண்ணிகிட்ருக்காங்க தான் என்னோடய கருத்து.
சார், எப்போ பார்த்தாலும் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல்னு பேசுகிறார். நேற்றும் பேசினார், குடும்ப அரசியல், ஒரு குடும்ப அரசியல்னு பேசுகிறார். ஆனால் அவருடைய மேடையில் நீங்கள் சொன்ன நீங்கள் குறிப்பிட்டதெல்லாம் நான் அந்த கேள்வி கேட்கிறேன். GK Vasan, அவர் யார் என்று எல்லாருக்கும் தெரியும். பிரபலமான தலைவர் கருப்பையா மூப்பனாருடைய மகன். பாரிவேந்தர்னு IJK கட்சி நடத்துகிறார். அவருடைய மகன் பச்சைமுத்து ரவி தான் வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கார். புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம், அவருடைய மகன் தான் அந்த கட்சியினுடைய செயல் தலைவராக இருக்கார். இப்படி வாரிசுகள் கொண்ட அந்த தலைவர்களை மேடையில் வைத்துக்கொண்டே குடும்ப கட்சி வாரிசுன்னு பேசுகிறாரு. இப்போ இதெல்லாம் நீங்கள் விமர்சனம் செய்கிறீர்கள் இல்லைன்னு சொல்ல, அவருக்கு இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்களே, மத்திய அரசினுடைய அந்த கமிட்டி வந்து பாராட்டிய பிறகும் அவர் இப்படி பேசுகிறார். ஸோ இதெல்லாம் மறைத்து விட்டு மேடையில் பேசுவதை எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, அடிப்படையிலே அவங்க வந்து விமர்சனம்னு வைக்கும் போது திமுகவோட ஆட்சித்திறனும் திமுகவோட நிர்வாகத்தன்மையும் அவர் வந்து பாராட்டுறாரு. எப்படி பாராட்டுறாருன்னா, தமிழ்நாடு ஒரு முற்போக்கு மாநிலம், தமிழ்நாடோட வளர்ச்சி வந்து இந்தியாவோட வளர்ச்சிக்கு வந்து முக்கியமானதுன்னு சொல்கிறாரு. ஆனால் யாருனால தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்ததுன்னு சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் தான் எந்த வகையான தேசிய கட்சிகள் ஆட்சி இல்லை. 1967லேருந்து இந்நாள் வரைக்கும் தேசிய கட்சிகள் ஆட்சி இல்லை. அப்போ 1967லேருந்து இந்நாள் வரைக்கும் மாநில கட்சிகள் தான் இங்கே ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. அப்போ மாநில கட்சிகள் ஆட்சி செஞ்சும்போது திமுகவோட கான்ட்ரிபியூஷன் அந்த டெவலப்மெண்ட்டுக்கு பிறகு அதிமுக திமுக திட்டத்தில் வேறு பேர் மாற்றி அவங்க ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. ஸோ வளர்ச்சியோட எண்ணிக்கையை வந்து பார்க்கும்போது மாநில கட்சிகளோட தான் தமிழ்நாடு முன்னேறி இருக்குது, சென்னை முன்னேறி இருக்குது. அந்த முன்னேற்றத்தை தான் மோடி அவர் ஃபஸ்ட்டு சொல்கிறார். உங்களோட வளர்ச்சி எங்களோட வளர்ச்சி, நீங்கள் ஒரு வளர்ந்த மாநிலம், நீங்கள் ஒரு வளர்ந்த தமிழ்நாடுன்னு முதல்ல திமுக வந்து பாராட்டுறார். அப்போ பாராட்டும் போது அப்போ வந்து இது ஒரு குடும்ப கட்சி, குடும்ப அரசியல் என்ற அவர் ஒரு முனைப்புலாம் அவருக்கு தெரியுதில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவில் வந்து வருஷப்படுத்தலாம் பல்வேறு காலகட்டத்தில். நீங்கள் ராஜஸ்தான்லையாக இருக்கட்டும், இல்லை வந்து இப்போ மத்திய பிரதேச குவாலியராக இருக்கட்டும், எல்லா வகையான வாரிசு அரசியல் எல்லா நிலையிலும் இருக்குது. BCCI president யாருன்னு உங்களுக்கு தெரியும். அது எந்த அடிப்படையில் வந்ததுன்னா அவர் அமித்ஷாவோட பையன் ஒரே சர்டிஃபிகேட் தான், வேறு என்ன அவருக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன சம்மந்தம், கிரிக்கெட் பேட் இது வரைக்கும் வாழ்க்கையில் தொற்றுக்காரெல்லாம் கூட நமக்கு தெரியல. ஸோ அப்போ காலகாலமாக வந்து பாஜக வந்து வாரிசு அரசியல் பற்றி பேசுறது செம சிரிப்பாக இருக்கும். இப்போ ராஜ்நாத் சிங்கோட பையன் எங்கே இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த வாரிசு அரசியல் பேசுகிறது வந்து வந்து விமர்சனங்களை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி மேடையிலே நிறைய எடுத்துக்காட்டு வச்சுக்கிட்டே அவர் பேசுகிறது வந்து, அதனால தான் மேடையில் உட்காந்துருக்கோம் எல்லாரும் மோடி பேசும்போது எல்லாம் மூஞ்சி இறுக்கமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன் நான்.
நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஓட்டு போடவோ அல்லது பேசவோ லஞ்சம் வாங்கக்கூடாது. அது லஞ்சம் வாங்கினால் அது வந்து MLA எம்பிக்களுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்த அந்த உத்தரவை நேற்று சுப்ரீம் கோர்ட் வந்து ரத்து செய்திருக்கிறது. உடனே வந்து நேற்று மேடையிலும் பேசுகிறார், ட்விட்டர் தளத்திலும் அது வந்து வரவேற்று பிரதமர் வந்து கருத்து பதிவிடுகிறார். ஆனால் இதே மாதிரி ஒரு சுப்ரீம் கோர்ட்டு சில நாட்களுக்கு முன்பாக தேர்தல் பத்திரம் விவகாரத்தில் ஒரு கருத்து தெரிவித்திருக்கு.
எலக்ட்ரல் பாண்டு
அந்த கருத்தை பற்றி பிரதமர் மோடி வாய் திறக்கவில்லை. ஆனால் நேற்று வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை வரவேற்கிறார். இந்த இரண்டுக்குமான வித்தியாசங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரெண்டுமே வியப்பாக இருந்தது எனக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் வந்து யூனியன் கவர்மெண்ட் பாஜகவோட பிரெயின் சைல்டு. அது கிட்டத்தட்ட ஒரு 70-80% எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் வழியாக கட்சியோட நிதியை வந்து அவங்க திரட்டியிருக்காங்க. எந்தெந்த பெருமுதலாளிகள் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சில பேர்லாம் ரெய்டு விடுவோம் சொல்லி பிறகு பயமுறுத்தி அதுக்கப்புறம் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணக்கப்புறம் அவங்க விட்ராலம் பண்ணியிருக்கிற பின்னணிலாம் வந்துட்டுருக்கு. இப்போ
இல்லை, ரெய்டு விட்டு வசூல் பண்ண தகவல்களும் இருக்கிறது.
அது தொடர்ச்சியாக அது வந்துட்டுருக்கு. இந்த சூழலில் அது ஒரு பக்கம். அப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவர் பாராட்டல. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து இப்போ தேர்தல் காலகட்டத்தில் அவர் பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவர் கட்சி தான் என்ன பண்ணுறாங்கன்னா முழுக்க முழுக்க கட்சியை வந்து ஒரு மாநில கட்சியோட கூட்டணி சேர்றது, பிறகு அந்த மாநில கட்சியை வந்து உடைக்கிறது, அங்கே இருக்கிற எம்எல்ஏஸ் எம்பிஸும் முழுங்கி அவங்க வந்து தன்னோட கட்சிக்குள்ளே இழுக்கிறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக மாற்று கட்சியினரில் வந்து தன் பக்கம் மிரட்டி இல்லை அவங்கள வந்து அதிகார ஆசையை காமிச்சு இந்த சைடு அவங்க இழுக்கிறது பாஜக தான் கடந்த 10 வருஷத்தில் அதிகமாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதை மகாராஷ்டிராவில் நடந்த விஷயம் உங்களுக்கு கண்கூடாக தெரியும், எப்படி மாற்றினாங்கன்னு. ஒவ்வொரு காங்கிரஸ் ஆளுற மாநிலங்களில் எப்படி நிலையற்ற தன்மையை உருவாக்கி பிறகு பாஜக ஆட்சியை கைப்பற்றின கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன் எடுத்துக்காட்டே நம்ம இங்கே இருக்க காங்கிரஸில் இருந்தாங்களே எம்எல்ஏவாக இருந்தாங்க விஜயதாரணி, இப்போ அவங்க எம்எல்ஏ பதவியை வந்து ரிசைன் பண்ணிவிட்டு அவங்க வந்து இப்போ பாஜகவுக்கு போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி வலை வீசு யார் பண்ணிகிட்ருக்காங்கன்னா பாஜக தான் பண்ணிகிட்ருக்கு. அதனால தான் எனக்கு முரணாகவே இருக்குது. எது எதெல்லாம் அவங்க கட்சிகள் பண்ணதோ, எது எதெல்லாம் அவங்க ஆட்சி பண்ணதோ அதுக்கு முரணாக செய்து விட்டு ஏதோ இவர் வந்து 10 வருஷம் இவர் ஆட்சியே செய்யாத மாதிரியும் இவர் வேற்று கிரகத்தில் வந்த மாதிரியும் பேசுகிறது தான் வியப்பாக இருக்குது.
கடைசியாக ஒரு கேள்வி. கவர்னர் அவர்கள் நேற்று ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார். ஐயா வைகுண்டருடைய சனாதன தர்மம்னு ஒரு புத்தகம் வெளியிட்டு விழா பண்ணுறார். ஆனால் உண்மையிலே ஐயா வைகுந்தர் வந்து அப்படி சொன்னதாக எந்த வரலாற்று செய்தியும் இல்லை. ஆனால் திரும்ப அந்த விழாவில் என்ன சொல்கிற முக்கியமான செய்தினா, பள்ளி படிப்பை தாண்டாத கால்டுவெல், ஜியு போப், இந்த இவர்கள் வந்து எப்படி மற்ற மொழிகளை படித்திருப்பார்கள்? ஒரு பள்ளி படிப்பே தாண்டாதவர்கள் மற்ற மொழிகளை படித்து அவர்கள் எப்படி வந்து ஒரு ஒப்பீடு செய்து தமிழ் உயர்வான மொழி என்று சொல்லியிருக்க முடியும் என்ற ஒரு ஏற்கனவே சொன்ன வாதத்தை வைக்கிறார். ரெண்டாவது, அவர் எழுதிய அந்த திராவிட மொழியியல் அந்த ஒப்பியல் இலக்கணம் அதுவே போலியானதுன்னு சொல்றார்.
ஒப்பிலக்கணம்
மீண்டும் மீண்டும் தமிழ் மொழி உயர்வான மொழி என்று எழுதியவர்களை குற்றம் சாட்டுகிறார். ஏன்னா சமஸ்கிருதத்தை அவர் வந்து உயர்த்தி சொல்ல ஆசைப்படுவது அவருடைய வழக்கமாக இருக்கலாம். ஆனால் இவர்களை பற்றி விக்கிபீடியாவில் எழுதப்பட்ட செய்தியை நம்பாதீர்கள், அவர் இரண்டு பேருமே பள்ளி படிப்பை தாண்டாதவர்கள், அவர் எழுதிய புத்தகம் போலியானது என்கிறார். உங்கள் கருத்து?
அடிப்படையிலே வந்து RSSோட அஜெண்டாவை வந்து ரவி உள்வாங்கி தமிழ்நாட்டில் வந்து பரப்பிட்டிருக்கார். அவர் அது மாதிரி பரப்புறதுக்கு முழு உரிமை இருக்குது. ஆனால் அது கவர்னர் பொசிஷன்லேருந்து பண்ணக்கூடாது. ஆளுநர் என்பது ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட், ஒரு கியூபர்னாட்டிக்கல் போஸ்ட். அதாவது மாநில எண்ணங்களை பிரதிபலிக்கிற ஒரு short and version of the state government தான் ஒரு கவர்னர். கவர்னர் வந்து நான் பார்ட்டிசன்ட், எந்த ஒரு கொள்கை ரீதியாகவோ இல்லை அடையாளங்களோ அவருக்கு இருக்கக்கூடாது. அவங்க வந்து ஒரு கவர்னர் போஸ்ட் வந்து கான்ஸ்டியூஷனல் ஆப்ளிகேஷன்ஸை வந்து அவங்க பண்ணிட்டு தான் இருக்கணும். இதை வந்து எல்லா வகையான இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிர்ப்பாகவே ஆளுநர் ரவி தொடர்ச்சியாக செயல்பட்டுருக்கார். அவருக்கு வார வாரம் ஒரு அஜெண்டா, ஒரு fax மிஷின் இருக்குன்னு நினைக்கிறேன் அவரோட ஆளுநர் ஆஃபீஸில். அவரோட RSSோட நண்பர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த வாரம் இந்த அஜெண்டா பேசுங்க, இந்த வாரம் இந்த அஜெண்டா பேசுங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த அஜெண்டாவில் முக்கிய அஜெண்டா என்னென்னா, எங்கெங்கெல்லாம் வந்து தமிழ் சமூகம் வந்து பிற்போக்கம் எல்லா உயிர்க்கும், மனிதநேயம் அடிப்படையில் எந்த இடத்துல வேதங்கள் மறுப்பு, மனு தர்மத்தை எதிர்ப்பு, பிறகு எங்கெங்கெல்லாம் வந்து மனிதர்கள் மனிதநேயம் தான் உயர்வானது அப்படின்னு உள்ள சித்தாந்தங்களை பரப்பிய பல்வேறு காலகட்டத்தில் உருவான சமூக நலத்துக்காக உழைத்த பல்வேறு சமய தலைவர்களை பாஜக வந்து முதல் எதிர்க்கும். அவங்களை எதிர்க்க முடியலையா, அவங்க கருத்தியல் ரொம்ப பலமாக இருக்கான்னா அவங்க முழுக முற்படும். இது வந்து காலகாலமாக பாஜக வந்து இந்தியா முழுக்க பரப்பின ஒரு யுக்தி முறை தான் தமிழ்நாட்டையும் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து வள்ளுவருக்கு வந்து காவி பெயிண்ட் அடிக்கிறது சொல்கிறதும், வள்ளுவரோட திருக்குறள் தெளிவுரைகளை பற்றி அவங்க ஒரு வருஷன் RSS version சொல்கிறதும், இப்போ ஐயா வைகுண்டர் எதுக்காக ஒரு போராட்டம் பண்ணாரோ, எதுக்காக கொள்கையை அவர் நிறுத்தி நின்னாரோ, எப்படி உருவ வழிபாடு இருக்கக்கூடாது, மனிதநேயன் அடிப்படையில் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரோ, அதற்கு நேர்மாறாக பேசுகிறது தான் ஒரு நரேட்டிவாக வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த நரேட்டிவ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, தமிழ்நாட்டு சனாதன தர்மத்துக்கு கொடுக்குற பார்வையும் வட இந்தியாவில் இருக்கிற முற்போக்கு இயக்கங்கள், சமுதாயத்தில் வேலை பார்க்குற பிற்போக்குத்தன்மை அகற்றிய அம்பேத்கரியல் பார்க்குற இயக்கங்கள் வந்து ஒரே பார்வையாக இருக்கும். சனாதன தர்மம் என்பது ஜாதி அமைப்பு முறையை வந்து பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஜாதிய அமைப்பு முறையை பாதுகாக்கிறது என்றால் பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற அடிப்படையை வந்து பாதுகாக்கிறது. இது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கும் இது புரிதல் இல்லாமல் இருக்குது. அப்போ மனு தர்மத்துக்கும் சனாதன தர்மத்துக்கும் என்ன வித்தியாசம்? நிலையானது மாறாததுன்னா எது நிலையானது மாறாதுன்னா ஜாதி அமைப்பு நிலையானது, ஜாதி அமைப்பு மாறாதது. இதுக்கு பல்வேறு இதிகாசங்கள் கொண்டு அவங்க வந்து கட்டுக்கதைகள் கொண்டு அதை மக்கள் மனதில் வந்து வாழ்வியலாக பண்ணதை வந்து தமிழ்நாடு பல்வேறு காலகட்டத்தில் ராமலிங்க அடிகளாராக இருக்கட்டும், அயோத்திதாச பண்டிதராக இருக்கட்டும், ஐயா வைகுண்டராக இருக்கட்டும், பிறகு பிற்காலத்தில் வந்து அது சமூக அரசியல் இயக்கமாக மாற்றின தந்தை பெரியாரோட உழைப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த அமைப்பு முறை எதிர்ப்பாக செயல்பட்ட விதங்கள். அதனால தான் ஆளுநர் வந்து கபீர் பற்றி பேச மாட்டார்.
வட இந்தியாவில் கபீர் பற்றி பேச மாட்டார், நாராயணகுரு பற்றி பேச மாட்டார். இது மாதிரி பல்வேறு காலகட்டத்தில் இந்த தலைவர்கள் வந்து இந்த சனாதன தர்மத்தை பற்றி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இவ்வளோ பேசுகிற ஆளுநர் சித்தர்கள் பற்றி பேச மாட்டார். ஏன்னா சித்தர்களோட கோட்பாடுகள் எல்லாமே இதே சனாதன தர்மத்துக்கும் பிறப்பின அடிப்படையில் உயர்வு தாழ்வும் அது மாதிரி ஒரு சமஸ்கிருதவாத வேதங்கள் கொண்டு வேதங்கள் மறுப்புகளை வந்து முன்னிலைப்படுத்த பல இயக்கங்கள் உருவாயிட்டு. இப்போ இதை மூழ்கடிக்கணும்னா என்ன சொல்கிறோன்னா, எது இதெல்லாம் வந்து அறிவியல் ரீதியாக தமிழர்களுக்கு மொழியான வந்து வெளிக்கொண்டு வருது. இப்போ கீழடியில் மட்டும் தமிழ்நாட்டு முதல்வர் கீழடி வந்து ஆய்வுலேருந்து தான் தண்ணி முயற்சியில் ஆர்கியாலஜி சொசைட்டி ஆஃப் இந்தியா ஒன்றும் ரிலீஸ் பண்ணல. கோர்ட்டில் கேஸ் நடந்து இப்போ கோர்ட் வந்து ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்கு. ஆனால் தமிழ்நாடே ஆர்கியாலஜி சொசைட்டி ஆஃப் இந்தியா பண்ணுற வேலையை தமிழ்நாடே பண்ணி கார்பன் டேட்டிங் அமைச்சு தமிழ்நாடோட தொன்மையான வரலாறு 3200 வருஷத்துக்கு முன்னே இருக்குன்னு அறிவியல் ரீதியாக ப்ரூவ் பண்ணுறாங்க. இப்போ ஆளுநரை பற்றி சொல்ல முடியாது, ஏன்னா பொய்யில தான் மூலதனமாக வைக்கிறது தான் RSSோட வேலையே. இப்போ திராவிட ஒப்பிலக்கணம் என்பது ஒரு டாக்குமெண்ட், ஒரு ஆய்வு. அது அந்த ஆய்வு என்பது ஆய்வறிஞர்கள் முன்னாலே வைக்கலாம். பல்வேறு ஆய்வு அறிஞர்கள் வந்து அதை வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் தமிழ் சார்ந்த ஆய்வறிஞர்கள் மட்டுமே அனலைஸ் பண்ணல, உலகத்தில் பல்வேறு மொழியியல் அறிஞர்கள் வந்து அதை ஆய்வு பண்ணியிருக்காங்க திராவிட ஒப்பிலக்கணத்தை. அந்த திராவிட ஒப்பிலக்கணமோட அடிப்படை என்னென்னா, சமஸ்கிருதத்தோட துணை மொழி தமிழ் கிடையாது. சமஸ்கிருதத்தில் இருக்க எல்லா தமிழ் மொழியில் சமஸ்கிருத வார்த்தைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டா அந்த மொழி தனிச்சா நிற்குது அப்படின்னு பார்க்குறது. பல்வேறு மொழிகளை வந்து இதே டீசான்ஸ்கிரிட்டேஷன் பண்ணும்போது அந்த மொழி கீழே விழுந்து போயிடுது. ஆனால் தமிழ் மொழி வந்து என்ன சொல்கிறாருன்னா, சமஸ்கிருத வார்த்தைகள் எல்லாத்தையும் அவர் க்ளீன் பண்ணால் கூட, சமஸ்கிருத வார்த்தை எல்லாமே டீசான்ஸ்கிரைஸ் பண்ணக்கூட, ஃபில்டர் பண்ணக்கூட தமிழ் மொழி தனிச்சையாக இயங்குது தான் திராவிட ஒப்பிலக்கணத்தோட அடிப்படை கூறே. அதுதான் அவருக்கு வலிக்குது. இப்போ ஒரு காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் வந்து சமஸ்கிருத நாகரிகம் சொன்னாங்க. இப்போ பல்வேறு வரலாற்று ஆய்வு சொல்கிறது தொன்மையான திராவிட நாகரிகம்னு ஒரு ப்ரூவ் ஆயிடுச்சு. இனிமேல் அங்கே சிந்துவெளி நாகரிகம்
கீழடியில் எடுக்கப்பட்ட அந்த ஆவணங்கள் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் பிரதிபலிக்கிறதெல்லாம் வந்து தகவல் வந்துருச்சு.
சப்தத்துக்கு சொல்லுது, அது சமஸ்கிருத அடிப்படை இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ அவங்க கட்டுக்கதைகள் விழுந்து போச்சு. அதே மாதிரி தான் இப்போ திராவிட ஒப்பிலக்கணம் வந்து தனிச்சையான மொழி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுறோம். இப்போ எல்லா பொது நிகழ்ச்சிகளும் தமிழ் தாய் வாழ்த்து பாடுறோம். ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கராச்சாரியர் தமிழ் தாய் வாழ்த்து பாடணும் உட்காந்துட்டு இருக்கிற பிக்சர் வந்தது, இருந்ததா இல்லையா?
காட்சி பார்த்துருக்கோம்.
ஏன்னா தமிழ் மொழி வந்து நீஷ மொழி, தமிழ் மொழி வந்து உழைக்கும் மக்களோட மொழி, தமிழ் மொழி வந்து விளிம்பு நிலை மக்களின் மொழி அப்படின்னு சொல்லி அதை வந்து உதாசனப்படுத்திட்டு சமஸ்கிருதத்தை வந்து தெய்வீக மொழி, அது வந்து உயர்ந்த மொழின்னு எப்படி பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு கற்பிக்கிறாங்களோ, வழிபாட்டு தளத்தில் வந்து மொழியை வந்து வேறுபடுத்தி பார்க்குற சித்தாந்தம் தான் அவங்களோட சித்தாந்தம். இதுக்கு எல்லாமே எதிர்ப்பாக வேலை செஞ்ச, எதிர்ப்பாக அறிவியல் ரீதியாக ஆய்வு செஞ்சு அந்த அவங்க சொன்ன பொய்யை அகற்றிய எல்லா வகையான தொகுப்புகளை எப்படிலாம் வந்து களங்கம் செய்வதுன்னா, ஒரு ஆளுநர் பொறுப்புலேருந்து நின்று சொன்னால் மக்கள் நம்புவாங்கன்னு அவர் நம்புகிறார். ஆனால் தமிழ்நாட்டு காலகாலமாக ஆளுநரை எந்த பார்வையில் பார்க்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவரோட ஒரு ஒரு அட்டம்ப்ட்டும் கம்ப்ளீட் ஃபெயிலியரில் போகுது. அதனால தான் ஒரு ஒரு தடையும் தமிழ்நாட்டு வரலாற்றில் ஆளுநர் வெளிநடப்பு செஞ்ச வரலாறு தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
எங்கள் அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.